விண்வெளியில் முதல் முதலில் கால் பதித்தது ஹனுமான் என ஒன்றிய பாஜக முன்னாள் அமைச்சர் கூறியதற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள நேருஜி கலையரங்கத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், 5 வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து இ-ரெஜிஸ்டர் பதிவேட்டில் இணைத்து பள்ளிகளில் சேர்த்து வருவதாக தெரிவித்தார். விண்வெளியில் முதன் முதலில் கால் பதித்தது ஹனுமான் என ஒன்றிய பாஜக முன்னாள் அமைச்சர் கூறியதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், அறிவை சார்ந்து இருக்கும் பாதையில் நாங்கள் செல்வதாக கூறினார்.
என்பதை நாங்கள் சொல்றோம். அமைச்சர் சொல்லியிருக்காரு. PM Sri ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட அட்ரஸ் பண்ணி பேசும்போது அவர் அவருக்கு சொல்லியிருக்காரு. அது அவருடைய நம்பிக்கை சார்ந்து சில சில பேர் ஒரு சில விதத்தை நம்புகிறார்கள். அது அவருடைய இஷ்டம். அதில் நான் தலையிடுவதற்கு, அது சார்ந்து கருத்து சொல்வதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னாலும், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அறிவியல் சார்ந்து முற்போக்கு சிந்தனையோடு தந்தை பெரியார் வழி நடத்துவதோடு எங்களுடைய கல்வித்துறையை தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவு வழிகாட்டுதல் நாங்கள் செய்து கொண்டிருக்கணும். அறிவு சார்ந்திருக்கின்ற பாதையில் நாங்கள் போகும்போது எங்கள் கூட யாரெல்லாம் சேர்ந்து வரணும்னு ஆசைப்படுவீங்க, நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து வரலாம்.